Good morning friends. T N P S C previous year maths question. நீளம் மூணு மீட்டர், விட்டம் ரெண்டு புள்ளி எட்டு மீட்டர் உடைய ஒரு சமன்படுத்தும் உருளையை கொண்டு ஒரு தோட்டம் சமன்படுத்தப்படுகிறது. எட்டு சுற்றுகளில் எவ்வளவு பரப்பை உருளை சமன் செய்யும்? இப்போ நமக்கு இதுல உருளைக்கு வந்து வளைபரப்பு கண்டுபிடிக்கணுமா, மொத்த பரப்பு கண்டுபிடிக்கணுமா நமக்கு தெரியாது. இப்போ ஒரு உருளை இந்த மாதிரி இருக்கு அப்படின்னா அது வந்து இது சமன்படுத்தும் போது நமக்கு வந்து இந்த மாதிரி தான் ரவுண்ட்ல சுத்தும், இந்த மாதிரி இந்த மாதிரி ரவுண்ட்ல தான் சுத்தும். ஸோ அது வந்து நமக்கு வெளியில உள்ள பரப்பு தான். ஸோ அதனால அது வலைபரப்பு தான் கண்டுபிடிக்கணும். இப்போ நமக்கு உருளையின் வலைபரப்புக்கு ஃபார்முலா வந்து டூ பை ஆர் ஹெச். இப்போ நமக்கு ஆர் எல்லாம் கொடுத்துருக்காங்களான்னு பார்ப்போம். இப்போ நீளம் எல்லுன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நீளம்னா இங்க உருளையில நம்ம என்ன எடுப்போம்? ஹைட்டு தான் நீளமா இருக்கும். அதனால ஹைட்டு தான் நமக்கு மூணு மீட்டர். இங்க விட்டம் தான் ரெண்டு புள்ளி எட்டு மீட்டர் கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம ஆரம் கண்டுபிடிக்கும் போது இது ரெண்டால நமக்கு டிவைட் பண்ணுவோம். அப்போ நமக்கு ஆரத்தோட வேல்யூ வந்து one point four one point four. இப்போ நான் இதை வந்து ஒன் பாயிண்ட் ஃபோர்னு எடுக்காம மேலேயும் கீழே பத்தால பெருக்கிருக்கேன். மேலே பத்தால பெருக்கும்போது பதினாலு, கீழே ப பத்தால பெருக்கும்போது அந்த பத்து அப்படி இருக்கும். ஏன்னா நமக்கு புள்ளி வச்ச டேம் வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக நான் அந்த மாதிரி எடுத்திருக்கேன். உருளையின் வலைபரப்புக்கு formula two pi r h. அப்போ டூ இன்ட்டு பைக்கு பதிலாக இருபத்தி ரெண்டு பை ஏழு, ஆர் வந்து நமக்கு பதினாலு பை பத்து, ஹச்சுக்கு பதிலாக மூணு. எல்லாத்தையும் நம்ம கேன்சல் பண்ணும்போது நமக்கு இருபத்தி ஆறு புள்ளி நாலு. இப்போ நமக்கு வந்து இது ஒரு ஒரு சுத்து தான் நமக்கு சுத்தி இருக்கு. இப்போ இங்க என்ன எத்தனை டைம் சுத்த சொல்லியிருக்காங்க? எட்டு டைம், எட்டு சுற்றுகள்ல கேட்டிருக்காங்க. அப்போ எட்டால நம்ம மல்டிபிள் பண்றோம். மல்டிபிள் பண்ணும்போது நமக்கு இருநூத்தி பதினொன்னு புள்ளி ரெண்டு மீட்டர் ஸ்கொயர். Thank you.